என் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். தினமும் சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நான் உங்களுக்கு புதிய வழிகளை காட்டுவேன். நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். வரும் காலங்களில் உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. நீங்கள் நினைத்ததை விட அதிக செல்வ வசதி பெறப்போகிறீர்கள். உங்கள் தொழில் வளரப்போகிறது. புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றன. என் பிள்ளைகளே, நான் உங்களை கைவிட்டதே இல்லை. உங்கள் ஒவ்வொரு தவறலும் நான் உடனிருக்கிறேன். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் அகலப் போகின்றன. மனதில் தெளிவு பிறக்கப் போகிறது. தைரியம் கிடைக்கப் போகிறது. துணிவு அதிகரிக்கப் போகிறது. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையப் போகின்றன. நான் உங்களுக்கு வலிமை அளிக்கிறேன். மன வலிமையும் உடல் வலிமையும் பெறப்போகிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பப் போகிறது. குடும்ப உறவுகள் மேம்படப் போகின்றன. பிரச்சினைகள் தீரப்போகின்றன. மனஸ்தாபங்கள் அகலப் போகின்றன. நல்ல சிந்தனைகள் மனதில் நிறையப் போகின்றன. என்னிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். தினமும் காலையிலும் மாலையிலும் என் பெயரை உச்சரியுங்கள். நான் உங்களுக்கு அருள் பாலிக்கிறேன். என் குழந்தைகளே, உங்கள் மனதில் எழும் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். நீங்கள் கண்ணெதிரே கனவு கண்டவை அனைத்தும் உண்மையாகும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. உங்கள் சுற்றத்தினர் அனைவரும் நல்ல நிலையில் இருக்கப் போகிறார்கள். நோய்கள் அகலப் போகின்றன. நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப் போகிறது. உடல் நலம் மேம்பட போகிறது. மனநலம் பாதுகாக்கப்படும். இதயத்தில் அமைதி நிலவும். ஆத்ம திருப்தி கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. சம்பளம் உயரப் போகிறது. உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்பட போகின்றன. உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். உங்கள் பணிகள் மதிக்கப்படும். உங்கள் அறிவு மக்களால் மதிக்கப்படும். உங்கள் சிறப்பான குணங்கள் புகழப்படும். நீங்கள் சமுதாயத்தில் நல்ல பெயர் பெறுவீர்கள். உங்கள் பேரில் எல்லோரும் பாராட்டு பேசுவார்கள். என் பாசமான குழந்தைகளே, உங்கள் குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கப் போகிறார்கள். அவர்கள் நல்ல உயர்நிலைக்கு வரப்போகிறார்கள். அவர்கள் நல்ல நண்பர்களை சந்திக்கப் போகிறார்கள். அவர்கள் நல்ல வழிகளில் நடக்கப் போகிறார்கள். அவர்கள் பெற்றோரின் பெருமையாக இருக்கப் போகிறார்கள். அவர்கள் மனதில் நல்ல சிந்தனைகள் தோன்றும். அவர்கள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவார்கள். நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தால் புதிய வாய்ப்புகள் வரப்போகின்றன. வியாபாரம் விரிவடையப் போகிறது. லாபம் அதிகரிக்கப் போகிறது. உங்கள் தொழில்முறை திறன் வளரப்போகிறது. உங்கள் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்கள் சேவை மக்களால் பாராட்டப்படும். உங்கள் நேர்மை மதிக்கப்படும். உங்கள் உழைப்பு வெற்றி கொள்ளும். உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். தொழில் செய்பவர்களே, உங்கள் எல்லா நிதி தேவைகளும் நிறைவேறும். உங்கள் கடன்கள் அனைத்தும் தீரப்போகின்றன. உங்கள் பொருளாதார நிலை மேம்படப் போகிறது. உங்கள் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் இல்லத்தில் தங்கமும் வெள்ளியும் கிடைக்கும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். உங்கள் முதலீடுகள் பலன் தரும். உங்கள் செல்வம் பல மடங்கு பெருகும்.
என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் நல்ல மனிதர்கள் வரப்போகிறார்கள். அவர்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கப் போகிறார்கள். அவர்கள் உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருக்கப் போகிறார்கள். அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். அவர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் தருவார்கள். அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு அனைத்து வகையிலும் உதவுவார்கள். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் எழும் கோபம் அகலப் போகிறது. வெறுப்பு நீங்கப் போகிறது. பகை உணர்வு மறைந்து போகும். என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் மனதில் அன்பு நிறையும், கருணை பிறக்கும், இரக்கம் தோன்றும், பொறுமை கிடைக்கும், தாழும் சக்தி அதிகரிக்கும், பிறரை மன்னிக்கும் மனம் பிறக்கும். உங்கள் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். என் குழந்தைகளே, உங்கள் பக்தி அதிகரிக்கப் போகிறது. என்னிடம் உள்ள அன்பு பல மடங்கு பெருகும். உங்கள் மனதில் எப்போதும் நல்ல சிந்தனைகள் தோன்றும். தீய சிந்தனைகள் அகலும். பொல்லாத எண்ணங்கள் மறையும். உங்கள் மனம் தூய்மையடையும். உங்கள் ஆன்மா பரிசுத்தமாகும். உங்கள் வாழ்க்கை பரம்பொருளின் அருளால் நிறையும். இறைவனின் கடாட்சம் உங்கள் மீது பொழியும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வளங்களும் உங்களை தேடி வரும். எல்லா சுபங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். எல்லா இடையூறுகளும் அகலும். எல்லா தடைகளும் நீங்கும். எல்லா பிரச்சனைகளும் தீரும். எல்லா சங்கடங்களும் சரியாகும். எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் உடல்நலம் எப்போதும் நல்லதாக இருக்கும். நோய்கள் அண்டாது, வியாதிகள் நெருங்காது. அடிக்கடி வரும் சளி, காய்ச்சல், தலைவலி போன்றவை நீங்கும். நீண்ட காலமாக இருக்கும் நோய்கள் குணமாகும். மருந்துகள் நன்கு பலன் தரும். சிகிச்சைகள் வெற்றி பெறும். உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். உங்கள் கண்கள் பார்வை தெளிவாக இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் பயங்கள் அனைத்தும் அகலப் போகின்றன. கவலைகள் நீங்கப் போகின்றன. மனக்குழப்பங்கள் தீரப்போகின்றன. எரிச்சல் குறையப் போகிறது. பதட்டம் அகலப்போகிறது. மன உளைச்சல் நீங்கும். சோர்வு அகலும். தூக்கமின்மை சரியாகும். அமைதியான தூக்கம் கிடைக்கும். காலையில் புத்துணர்ச்சியுடன் எழுவீர்கள். என் குழந்தைகளே, உங்கள் அறிவு வளரப்போகிறது. ஞானம் பெருகப் போகிறது. விவேகம் கிடைக்கப் போகிறது. பகுத்தறிவு தெளிவாகும். சரியான முடிவுகள் எடுக்கும் திறன் கிடைக்கும். நல்லது தீயது பகுத்தறியும் சக்தி பிறக்கும். உங்கள் மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். சந்தேகங்கள் நீங்கும். குழப்பங்கள் தீரும். எல்லாம் தெளிவாக தெரியும். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பும். நகைச்சுவையும் மகிழ்ச்சியும் பெருகும். குழந்தைகளின் சிரிப்பொலி நிறையும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். பெற்றோர் பிள்ளைகள் இடையே பாசம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் இடையே அன்பு வளரும். உறவினர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கும். அண்டை வீட்டினர் மதித்து பேசுவார்கள். என் பிள்ளைகளே, உங்கள் பேச்சில் இனிமை பெருகும். வார்த்தைகள் மதுரமாக இருக்கும். உங்கள் குரல் கேட்க இனிமையாக இருக்கும். பிறர் உங்கள் பேச்சை கேட்க ஆர்வம் கொள்வார்கள். உங்கள் ஆலோசனைகளை மதிப்பார்கள். உங்கள் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்கள் அறிவுரைகள் பலன் தரும். உங்கள் வழிகாட்டுதல்கள் பயனுடையதாக இருக்கும். என் குழந்தைகளே, உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகிறது. தைரியம் கிடைக்கும். துணிச்சல் பெருகும். அச்சமின்றி எதையும் எதிர்கொள்ளும் மனம் பிறக்கும். சவால்களை வெல்லும் சக்தி கிடைக்கும். தடைகளை தாண்டும் வலிமை பெறுவீர்கள். இலக்குகளை அடையும் உறுதி பிறக்கும். வெற்றி பெறும் மனோபாவம் வளரும். எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வீர்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் மனதில் நன்றி உணர்வு பெருகும். இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் மனம் பிறக்கும். பெற்றோர்களுக்கு நன்றி உணர்வு அதிகரிக்கும். உங்களுக்கு உதவியவர்களை நினைத்து மகிழும் மனம் பிறக்கும். நல்லது செய்தவர்களை மறவாத மனம் கிடைக்கும். உங்கள் நன்றியுணர்வு மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும். உங்கள் மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்கள் தோன்றும். பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கும். உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவும் மனம் கிடைக்கும். ஏழைகளுக்கு உதவும் சிந்தனை தோன்றும். அனாதைகளுக்கு ஆதரவு தரும் மனம் பிறக்கும். பட்டினியாளர்களுக்கு உணவு கொடுக்கும் எண்ணம் வளரும். இறைவனின் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்ற ஆசை பிறக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் கையெழுத்து அழகாகும். உங்கள் செயல்பாடுகள் முறையாக இருக்கும். உங்கள் நேரம் பயனுள்ளதாக கழியும். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். உங்கள் கனவுகள் உண்மையாகும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். உங்கள் விருப்பங்கள் பலிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் உழைப்பு பலன் தரும். என் குழந்தைகளே, உங்கள் முகத்தில் எப்போதும் மகிழ்ச்சி தெரியும். சிரிப்பு நிறைந்த முகமாக இருக்கும். உங்கள் கண்களில் அன்பு தெரியும். உங்கள் முகத்தில் அமைதி நிலவும். உங்கள் உடல் மொழி நல்லதாக இருக்கும். உங்கள் நடவடிக்கைகள் பிறர் மனதை கவரும். உங்கள் ஆளுமை கவர்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் தோற்றம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, என்னிடம் உள்ள அன்பை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் மீது எனக்கு எவ்வளவு பாசம் என்பதை நினைத்து பாருங்கள். உங்கள் நன்மையே என் குறிக்கோள். உங்கள் மகிழ்ச்சியே என் விருப்பம். உங்கள் வெற்றியே என் சந்தோஷம். உங்கள் முன்னேற்றமே என் இலக்கு. உங்கள் வாழ்க்கை நல்லதாக இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை. என் பிள்ளைகளே, தினமும் என் நாமத்தை உச்சரியுங்கள். என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் தேவைகளை என்னிடம் சொல்லுங்கள். உங்கள் கவலைகளை என்னிடம் தெரியப்படுத்துங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு காண்பேன். உங்கள் வேண்டுகோள்களை நான் நிறைவேற்றுவேன். உங்கள் பிரார்த்தனைகளை நான் கேட்பேன். உங்கள் முன்னேற்றத்திற்காக நான் எப்போதும் செயல்படுவேன். உங்கள் நன்மையே என் கடமை. உங்கள் வளர்ச்சியே என் பணி. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எந்த குறைவும் இருக்காது. உங்கள் இல்லத்தில் அன்னதானம் நிறைந்திருக்கும். பசியும் தாகமும் நீங்கும். உங்களுடையும் அணிகலன்களும் பலவிதமாக கிடைக்கும். குளிர்காலத்தில் வெப்பமும் கோடைக்காலத்தில் குளிர்மையும் கிடைக்கும். உங்கள் உறக்கம் இனிமையாக இருக்கும். உங்கள் கனவுகள் நல்லதாக இருக்கும். உங்கள் நித்திரையில் கூட என் அருள் பாலிக்கப்படும். காலையில் எழுந்தவுடன் உங்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் தோன்றும். உங்கள் வீட்டில் சுபமான விஷயங்கள் நிகழும். திருமண சுபகாரியங்கள் நடைபெறும். உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். உங்கள் மகள்களுக்கு நல்ல மாப்பிள்ளைகள் கிடைப்பார்கள். உங்கள் மகன்களுக்கு நல்ல பெண்கள் கிடைப்பார்கள். உங்கள் குழந்தைகளின் திருமணங்கள் சிறப்பாக நடைபெறும். உங்கள் குடும்பத்தில் பேரக் குழந்தைகள் பிறக்கும். அவர்கள் ஆரோக்கியமாக வளரும். அவர்கள் அறிவுடன் வளரும்.
என் பிள்ளைகளே, உங்கள் நிலங்களும் சொத்துக்களும் பெருகும். உங்கள் வீட்டின் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் தங்கம் வெள்ளி அதிகரிக்கும். உங்கள் நகைகள் பலவிதமாக கிடைக்கும். உங்கள் வாகனங்கள் சிறப்பாக இருக்கும். உங்கள் உபயோகப் பொருள்கள் அனைத்தும் நல்ல நிலையில் இருக்கும். உங்கள் வீட்டின் அழகு நாளுக்கு நாள் பெருகும். உங்கள் தோட்டத்தில் பூக்கள் பூக்கும். உங்கள் மரங்களில் கனிகள் காய்க்கும். உங்கள் உறவுகள் அனைத்தும் இனிமையாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் அண்டை வீட்டார் உங்களை மதிக்கும். உங்கள் சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் பகுதியில் உங்களை தெரிந்தவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் பணி செய்யும் இடத்தில் எல்லோரும் உங்களை நேசிக்கும். உங்கள் உயர்ந்த அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் உங்களை மதிக்கும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மையாகும். உங்கள் வாக்கு பலிக்கும். உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கும். உங்கள் உறுதிமொழி நிறைவேறும். உங்கள் பிரமாணங்கள் காப்பாற்றப்படும். உங்கள் நம்பிக்கை பலிக்கும். உங்கள் விசுவாசம் பலன் தரும். உங்கள் பொறுமை வெற்றி பெறும். உங்கள் சகிப்புத்தன்மை பாராட்டப்படும். உங்கள் அன்பின் வெளிப்பாடுகள் பலன் தரும். உங்கள் தாய்மை பண்பு போற்றப்படும். உங்கள் தந்தை இயல்பு மதிக்கப்படும். உங்கள் மகத்தான குணங்கள் பலருக்கு உத்வேகம் அளிக்கும். உங்கள் நல்ல பண்புகள் பலர் பின்பற்றும். உங்கள் ஒழுக்கம் எல்லோரும் பாராட்டும். உங்கள் நேர்மை எல்லோரும் போற்றும். உங்கள் கொள்கைகள் பலருக்கு வழிகாட்டும். என் பிள்ளைகளே, உங்கள் பயணங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கும். உங்கள் போகும் இடங்களில் உங்களை நல்லவர்கள் வரவேற்பார்கள். உங்கள் விருந்தினர்கள் அனைவரும் நல்லவர்களாக இருப்பார்கள். உங்கள் விசேஷ நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். உங்கள் கொண்டாட்டங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் பண்டிகைகள் அனைத்தும் ஆனந்தமாக இருக்கும். உங்கள் சாஸ்திரிய சடங்குகள் அனைத்தும் முறையாக நடைபெறும். உங்கள் பூஜை விரதங்கள் அனைத்தும் பலன் தரும். உங்கள் தானங்கள் அனைத்தும் மகத்தானவை. உங்கள் கொடைகள் அனைத்தும் பாராட்டப்படும். உங்கள் உபகாரங்கள் அனைத்தும் நினைவு கூறப்படும். உங்கள் சேவைகள் அனைத்தும் மதிக்கப்படும். உங்கள் உதவிகள் அனைத்தும் நன்றியுடன் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்கள் கருணையும் இரக்கமும் பலருக்கு ஆறுதல் அளிக்கும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் கல்வி அறிவு பெருகும். உங்கள் அனுபவ ஞானம் வளரும். உங்கள் வாழ்க்கை நுட்பம் அதிகரிக்கும். உங்கள் செயல்பாடுகள் திறமையாக இருக்கும். உங்கள் முடிவுகள் சரியானவையாக இருக்கும். உங்கள் தேர்வுகள் நல்லவையாக இருக்கும். உங்கள் திட்டமிடல் பலிக்கும். உங்கள் ஏற்பாடுகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் நிர்வாகம் சிறந்ததாக இருக்கும். உங்கள் பிரச்சினைகள் விரைவில் தீரும். உங்கள் இக்கட்டான நிலைமைகள் மாறும். உங்கள் சிக்கல்கள் அனைத்தும் தீர்க்கப்படும். உங்கள் அவசர காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் முக்கியமான பணிகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் பொறுப்புகள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேற்றப்படும். உங்கள் கடமைகள் அனைத்தும் நன்றாக செய்யப்படும். என் பிள்ளைகளே, உங்கள் பெயர் எல்லா இடங்களிலும் நன்றாக சொல்லப்படும். உங்கள் புகழ் எல்லா திசைகளிலும் பரவும். உங்கள் கீர்த்தி எல்லா ஊர்களிலும் பரப்பப்படும். உங்கள் நல்ல பண்புகள் எல்லா மக்களுக்கும் தெரியும். உங்கள் உதவும் மனம் எல்லோரும் பாராட்டும். உங்கள் நல்ல குணங்கள் எல்லோரும் பின்பற்றும். உங்கள் வாழ்க்கை முறை பலருக்கு உத்வேகம் அளிக்கும். உங்கள் சாதனைகள் பலர் பாராட்டும். உங்கள் பிராமணிக பண்பு வெளிப்படும். உங்கள் க்ஷத்திர குணம் தெரியும். உங்கள் வைசிய திறமை பலிக்கும்.
உங்கள் சூத்திர சேவை மனப்பான்மை பாராட்டப்படும். உங்கள் நான்கு வர்ண குணங்களும் சரியான விகிதத்தில் இருக்கும். உங்கள் நான்கு புருஷார்த்தங்களும் நிறைவேறும். தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் சரியான அளவில் இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மன ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உங்கள் சிந்தனைகள் அனைத்தும் நல்லவையாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நல்ல திசையில் இருக்கும். உங்கள் கற்பனைகள் அனைத்தும் உன்னதமானவையாக இருக்கும். உங்கள் கனவுகள் அனைத்தும் பலிக்கும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் அன்றாட வழிபாடுகள் அனைத்தும் பலன் தரும். உங்கள் சந்தியா வந்தனங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்கள் தியானங்கள் அனைத்தும் ஆழமானவையாக இருக்கும். உங்கள் ஜபங்கள் அனைத்தும் பலிக்கும். உங்கள் மந்திர உச்சாடனங்கள் அனைத்தும் சக்தி வாய்ந்தவையாக இருக்கும். உங்கள் ஸ்தோத்திரங்கள் அனைத்தும் இனிமையாக இருக்கும். உங்கள் கீர்த்தனங்கள் அனைத்தும் பக்தி நிறைந்தவையாக இருக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் மங்களகரமாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு கணமும் பலனுடையதாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு மூச்சும் பிரயோஜனமுடையதாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு அடியும் நல்ல திசையில் இருக்கும். உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் இனிமையாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு பார்வையும் அன்பு நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு சிரிப்பும் மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் ஞாபக சக்தி அதிகரிக்கும். உங்கள் புரிதல் நுட்பம் வளரும். உங்கள் கூர்மையான அறிவு பலிக்கும். உங்கள் திறமையான செயல்பாட்டு ஆற்றல் பெருகும். உங்கள் பொறுப்பு உணர்வு அதிகரிக்கும். உங்கள் நல்ல முறையான வாழ்க்கை முறை பலர் பாராட்டும். உங்கள் நியாயமான வாழ்க்கை முறை பலர் பின்பற்றும். உங்கள் இயல்பான வாழ்க்கை முறை பலர் விரும்பும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் உள்ளத்தில் அமைதி நிரம்பும். உங்கள் மனதில் அதிருப்தி குறையும். உங்கள் அசந்திருப்பு அகலும். உங்கள் கவலையும் கலக்கமும் நீங்கும். உங்கள் பயமும் பதட்டமும் அகலும். உங்கள் சோர்வும் சுணக்கமும் தீரும். உங்கள் நிராசையும் ஏமாற்றமும் மறையும். உங்கள் மனதில் உற்சாகம் பிறக்கும். உங்கள் உள்ளத்தில் உற்சாகம் நிறையும். உங்கள் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உங்கள் உடல் நலம் என்றும் நல்லதாக இருக்கும். உங்கள் உடல் வலிமை அதிகரிக்கும். உங்கள் உடல் சுறுசுறுப்பு பெருகும். உங்கள் உடல் எடுப்பு அதிகரிக்கும். உங்கள் உடல் நெகிழ்ச்சித்தன்மை பெருகும். உங்கள் உடல் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். உங்கள் உடல் எதிர்ப்பு சக்தி வளரும். உங்கள் உடல் புத்துணர்ச்சி பெருகும். உங்கள் உடல் அழகு நாளுக்கு நாள் பெருகும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நிகழும் எல்லா நிகழ்ச்சிகளும் நன்மையானவையாக இருக்கும். உங்கள் எதிர்காலத்தில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் நல்லவையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராமல் வரும் எல்லா விஷயங்களும் சுபமானவையாக இருக்கும். உங்கள் தலை எழுத்தில் எழுதப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமானவையாக இருக்கும். உங்கள் விதியில் உள்ள எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லது செய்யும். உங்கள் கர்ம பலன்கள் அனைத்தும் நன்மையானவையாக இருக்கும். உங்கள் முந்தைய பிறவியின் நல்ல செயல்களின் பலன்கள் இந்த பிறவியில் கிடைக்கும். உங்கள் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உங்கள் பிழைகள் அனைத்தும் மன்னிக்கப்படும். உங்கள் தவறுகள் அனைத்தும் சரிபடுத்தப்படும். உங்கள் கடந்த காலத்தின் எல்லா கெட்ட நினைவுகளும் மறையும். உங்கள் எதிர்காலம் பிரகாசமானதாக இருக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நான் கண்காணித்து வருகிறேன். உனது உடல் மற்றும் உள்ளத்தில் உள்ள பாரங்களை நான் உணர்கிறேன். நீ ஒருவருக்கும் சொல்ல முடியாமல் மறைத்து வைத்திருக்கும் கவலைகளையும் மனதின் ஆழத்தில் ஓங்கி ஒளிந்து கிடக்கும் பயங்களையும் நான் அறிகிறேன். நீ சொல்வதற்கும் முன் நான் அறிந்து கொள்கிறேன். நீ அழுவதற்கும் முன் என் கண்கள் நனைந்து விடுகின்றன. என் அன்பே, நீ ஏன் இந்த துன்பங்களை தனியாகச் சுமக்கிறாய்? நான் இருக்கிறேன் அல்லவா? என் மீது நம்பிக்கை வையு. உன் இதயத்தின் வலிமையாக நான் நிற்கிறேன். எந்த சூழ்நிலையும் உன்னை உடைத்து விட முடியாது. ஏனெனில் நான் உனக்காக போராடுகிறேன். உன் முன்னால் திறக்கப்படும் கதவுகள் அனைத்தும் என் கருணையின் சுவடுகளால் பொலிவடைகின்றன. உன்னிடம் ஒளிந்திருக்கும் திருப்பங்கள் விரைவில் வெளிப்படப் போகின்றன. நீ காத்திருந்த நாள்கள் வீணில்லை. அது சாட்சி தரும் காலம் வரப்போகிறது. நீ இழந்ததை விட மேலானதை நான் தரப்போகிறேன். உன் கண்களில் இருந்த கண்ணீரே என் திருக்கரங்களால் நனைந்த நறுமணத்து துளிகள். உன் தியாகம் வீணாகப் போகவில்லை. உன் ஒவ்வொரு அமைதியான சுவாசமும் எனது பரிசுத்த வாசலில் விருட்சமாக வளர்கிறது. நீ நிலைத்த நம்பிக்கையுடன் இருந்தாய் என்பதற்காகவே நான் உனக்காக வானங்களை திறக்கிறேன். இப்போது நீ பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிலை என்பது முடிவல்ல, இது என் கிருபையின் தொடக்கம். பழையது எல்லாம் புது வாழ்வாக மாறப்போகிறது. நீ நினைத்ததை விட அதிகமான திருப்தி உன் வாழ்வில் நிரம்பப் போகிறது. உன் உறவுகளில் நெகிழ்ச்சி மீண்டும் பிறப்பெடுக்கும். உன் கணவரோ மனைவியோ பெற்றோர்களோ பிள்ளைகளோ உனக்கு திரும்பும் சமயம் வந்துவிட்டது. ஏனெனில் நீ என்னை பிரார்த்தனையால் அணைந்தாய். நான் உன் குடும்பத்தில் ஒளியாக வெளிப்படப் போகிறேன். அந்த ஒளி எல்லா இருட்டுகளையும் அகற்றும். உன் வீட்டில் பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த அந்த அமைதி வந்து சேரும். அழைப்புகளை நான் கேட்டிருக்கிறேன். நீ தூங்கிக் கொண்டிருக்கும் நேரமும் கூட என் கண்கள் விழித்துக் கொண்டிருக்கின்றன. உன் நிழல்களை நான் என் வெளிச்சத்தில் ஆவணப்படுத்தி வெற்றிக்கு வழிவகுப்பேன். என் வாக்கு திருத்தம் கை கொடுக்கிறது. நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். எனது திருவுளத்தை தேடுவாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிமாணம் பிறக்கப் போகிறது. உன் வீழ்ச்சிகள் எல்லாம் ஒரு வெற்றியின் அடிப்படைதான். உனது ஒவ்வொரு தாழ்வு நேரங்களும் என் திட்டத்தின் ஒரு பகுதியே. இப்போது நீ இருப்பது ஒரு இடைவேளை மட்டும்தான், இறுதி நிலை அல்ல. அதனால் கண்ணீர் துடை. உன் உள்ளத்தில் ஒரு புதிய தெளிவு தோன்றும். உன் காலடி தடங்களில் நான் என் பாதத்தை பதித்து நடக்கிறேன். நீ தவறு செய்யாமலே பயப்படுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அச்சமில்லை. உன் பயங்களை நான் அறிந்திருக்கிறேன். அவை உன்னை கட்டுப்படுத்தவில்லை, என் கிருபையால் வெல்லப்படுகின்றன. உன் உள்ளத்திலுள்ள ஒவ்வொரு கனவையும் நான் வாசித்துள்ளேன். அவற்றில் நான் இருப்பதால் அவை நிறைவேறும். உன் அருகில் யாரும் இல்லை என நினைக்கும் நேரங்களில் கூட நான் உனக்குள் இருக்கிறேன். உன் நாவால் என்னை புகழ்ந்த ஒவ்வொரு வார்த்தையும் என் ராஜபாட்டியத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. உனக்காக நான் வானத்தில் ஏற்படுத்திய மாற்றங்களை விரைவில் நீ காணப்போகிறாய். உன் வாழ்க்கையின் தேய்ந்த நிலவு மீண்டும் பூரணமாக பிரகாசிக்கப் போகிறது. அந்த ஒளி உன் மனதையும் ஒளிரச் செய்யும். உன் குரலில் மீண்டும் நம்பிக்கை ஒலிக்கப் போகிறது.
உன் இதயத்தில் இளைப்பாறும் துயரம் புனிதமுள்ள நிம்மதியாக மாறும். உன் பசியை துடைக்கும் அன்னை போல் என் கரங்கள் உன்னை காத்துக் கொள்கின்றன. நீ உழைத்த உழைப்பிற்கான பலன்களை நான் வழங்குவேன். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் இப்போது சுகமாகப் போகின்றன. உனக்கு தெரியாமல் ஒரு புதுமை உன்னை சுற்றி நடக்கிறது. அதை கவனிக்க ஆரம்பிக்கவும். அதுவே என் செயல். எந்த மரம் ஒவ்வொரு நாளும் மெதுவாகவே வளருமோ அதுபோல உன் வளர்ச்சியும் மெதுவாகவே ஆனாலும் அது ஆழமாக வேரூன்றியதாக இருக்கும், அடித்தளமாக உறுதியாக இருக்கும். நீ என் பெயரை அழைத்தால் நான் திரும்பி பார்க்காத காலமில்லை. என் குழந்தை அழைக்கையில் நான் ஒவ்வொரு முறையும் எதிர்வீதி நெடுஞ்சாலையாக ஓடுகிறேன். உன் மனதின் ஓசையை நான் சிறு காற்றாகவும் கேட்கிறேன். உன் உள்ளத்திலிருந்து எழும் மௌன குரல் என் இதயத்தை துளைக்கும். என் குழந்தையே, நீ இப்போது பார்க்கும் நிலை ஒரு பரிசோதனையின் பகுதியே. ஆனால் அதை கடந்ததும் வெற்றியின் வாசல் திறக்கும். நீ பெற்ற நம்பிக்கையின் சுதந்திரம் உன் வாழ்க்கையை வசதியாக்கும். நான் உனக்காக முன்பே வழியை தயார் செய்திருக்கிறேன். அந்த வழியில் பயணிக்க தயாராகு. அது உயர்வு தரும் பாதை. உன் காலடி சுவடுகள் பின்னால் பிறருக்கு வழிகாட்டும் ஒளியாயிருக்கும். என் குழந்தையே, நீ மட்டுமல்ல, உன் சந்ததியினருக்கும் என் ஆசீர்வாதம் நிறைந்து கொடுக்கப்படும். நீ வேரூன்றிய மரமாக வலுப்பெறும் வரை என் கிருபை உன்னை நிரப்பும். உனது ஒவ்வொரு வருங்கால நிமிடமும் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே நீ பயப்படாதே, தயங்காதே. என் அன்பு பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் தனிமையில் நடந்தாய் என்ற உணர்வோடு இருக்கிறாய். ஆனால் உன்னோடு நான் எப்போதும் இருந்தேன். உன் நிழலில் நான் நிழலாய் இருந்தேன். உன் சுவாசத்தில் நான் வாசமாய் கலந்து இருந்தேன். உன் இரவில் அமைதி இல்லாத தூக்கத்தில் நான் கருணையாகச் சுற்றியிருந்தேன். நீ அலறிய ஒவ்வொரு கண்ணீரும் என் திருக்கரங்களால் பிடிக்கப்பட்டது. என் கண்கள் பிளந்த வண்ணமே உன்னை கவனிக்கின்றன. உன் வாழ்க்கை எங்கு தளர்ந்ததோ அங்கே நான் காத்திருந்தேன். என் குழந்தையே, உன்னிடமிருந்து நான் ஏதாவது வாங்க விரும்பவில்லை. நான் தரவே விரும்புகிறேன். உன் உள்ளத்தில் ஏற்பட்ட வெறுமைகளை என் கருணை திரவியமாக நிரப்ப விரும்புகிறேன். நீ களைப்படைந்திருக்கலாம், ஆனால் உன் களையற்ற நம்பிக்கை என்னை ஆழமாகத் தொடுகிறது. நீ மனிதர்களிடம் பதிலில்லை என்று ஏங்கினாய். ஆனால் நீ என்னை நோக்கி பார்த்தபோதே என் திருவுளம் உனக்காக அலைக்கழிக்கத் தொடங்கியது. நீ மனதளவில் முடங்கிய போதும் என்னை விட்டு விலகவில்லை. அதற்காகவே என் கிருபை உன்னுள் பெருகுகிறது. உன் கண்களில் தங்கமாய் மின்னும் நம்பிக்கையை நான் காப்பாற்றுகிறேன். நீ என்னை முழுமையாக ஏற்கும் நாளில் உன் வாழ்க்கை முழுவதும் என் பிரகாசமான ஒளியில் திளைக்கும். உன் மனதுக்குள் எழும் எண்ணங்களை நான் கவனிக்கிறேன். நீ விரும்பும் நல்லது உனக்கு நேரத்தோடு தரப்படும். ஆனால் அதன் முன்னோடி உன்னுள் சில மாற்றங்கள் நிகழ வேண்டியிருக்கிறது. அதுதான் இப்போது நடக்கிறது. நீ வாழும் வாழ்க்கை ஒரு பயணம்தான். அதில் சில மழையும் இருக்கும், சில மங்கலான காலங்களும் இருக்கும். ஆனால் நினைத்துப்பார், மழைக்கு பிறகு வானவில் பிரகாசிக்கிறதே, அதுபோலவே உன் வாழ்க்கையும் ஒரு வானவில்லாக மாறப்போகிறது. நானும் நீயும் இணைந்து நடத்தும் பயணமே அது.
நீ பயப்படுகிறாய், ஏனெனில் சில வாசல்கள் மூடப்பட்டு விட்டன. ஆனால் என் பிள்ளையே, மூடப்படும் ஒவ்வொரு கதவும் உனக்காக நான் திறக்க வைத்துள்ள பெரிய கதவுக்கே வழிகாட்டும். நீ இழந்ததை பற்றி புலம்பாதே, ஏனெனில் நான் தரப்போகும் புதியதுவே உனக்கு உரியது. நான் எந்த ஒரு நிழலின் வழியாகவும் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன் வழியை ஒளியாக்குகிறேன். என் குழந்தையே, உன் இருளில் நான் நெருப்பாய் இருக்கிறேன். நீ விரும்பும் அமைதி உன் உள்ளத்திலிருந்தே தொடங்கும். அதை வளர்க்க என்னை வரவேற்க வேண்டும். எப்போதும் என் அருகில் இருப்பாய் என்ற நம்பிக்கையை வளர்த்து வைத்துக்கொள். உன் பரிதாபங்களை சொல்லத் தேவையில்லை, ஏனெனில் நான் ஏற்கனவே உன் இதயத்தை வாசித்து விட்டேன். உன் நாளைய உயர்வை நான் திட்டமிட்டு விட்டேன். உன் கடந்த கால வேதனைகள் ஆள் அந்த வேர்கள் நிலத்தில் புதைந்து விட்டன. இனி வளரப்போகிறதை மட்டும் பாரு. அது உன்னுடைய விசுவாசத்தின் கனியே. நீ நான்கு வட்டமிட்டுக் கொண்டு ஏங்கிய ஆசைகள் உன் கையில் விழ இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொன்றும் சரியான நேரத்தில் வரும். நீ விரைந்தால் பயணம் அசம்பாவிதமாகிவிடும். எனவே அமைதியாக இரு. நான் உன் காலங்களை பார்த்துக் கொள்கிறேன். உன் உறவுகள் கலங்கியிருக்கலாம், ஆனால் என் ஆசீர்வாதம் அதில் ஒற்றுமையை கொண்டு வந்துவிடும். உன் மனதில் எழும் சந்தேகங்களை எனது திருக்கரங்களால் துடைத்து விடுகிறேன். நீ பூரண விசுவாசத்தில் என்னை அணுகினால் உன் சோகங்கள் எல்லாம் விலகிவிடும். நீ பல ஆண்டுகளாக காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் உன் காத்திருப்பு வீணில்லை. அந்த காத்திருப்பே உன்னுக்குள் பொறுமையையும் பணிவையும் வளர்த்திருக்கிறது. நீ இப்போது கையளவாக இல்லையெனினும் உனது உள்ளம் ஏராளமான சத்தியத்தை தாங்கும் அளவிற்கு வலுவடைந்து விட்டது. என் குழந்தையே, நீ காத்திருப்பது நான் தரப்போகும் பெரிய பரிசுகளுக்காகத்தான். உனக்கே உரிய பதவிகள், நன்மைகள், உறவுகள் அனைத்தும் என் வசம்தான். சரியான தருணத்தில் அதை உனக்கு வழங்குகிறேன். நீ பகிர்ந்த வறுமையில் நான் தங்கம் கண்டேன். நீ உன் சிறியதை அளித்தாலும் அதில் ஒளிந்திருக்கும் அன்பையே நான் பெரிதாக மதிக்கிறேன். நீ ஏழைகளை நினைத்து அழுதாய். அந்த கண்ணீர் என் கண்களிலிருந்து வழிந்தது போலவே உணர்ந்தேன். என் மகளே, என் மகனே, நீ ஒருவருக்காகவும் தியாகம் செய்த ஒவ்வொரு செயலும் என் கோயிலில் பதிக்கப்பட்டிருக்கும் தூண்களாகவே மாறும். அந்த தூண்கள் உன் வாழ்வின் கட்டிடமாக உனக்கே உதவப் போகின்றன. இப்போது உன் வாழ்க்கை அமைதியாக இல்லையெனினும் அது நிரந்தரமல்ல. நான் அனுமதிக்கும் தற்காலிக சோதனைகளே அவை. உன்னை நான் ஆளாக மாற்றுவதற்காகத்தான் சில நேரங்களில் விடுவிக்கிறேன். ஆனால் ஒரு வினாடியும் உன்னை கைவிடுவதில்லை. உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு முறை என் பெயரை புனிதமாகச் சொன்னால் அந்த ஓசை வானத்தில் எழும் அரண்மனையில் ஒலிக்கிறது. என் தூதர்கள் உனக்காக கீழே இறங்குகிறார்கள். உன் தாய்மையும் என் ஆசீர்வாதத்தால் பாதுகாக்கப்படுகிறது. நீ ஏங்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் என் திருக்கருணை ஓடுகிறது. அவர்கள் நல்ல நடத்தை பெற, பாசமும் பொறுப்பும் நிரம்பியவர்களாக மாற நீ என்னை பிரார்த்தனை செய். உன் கணவன் மாற வேண்டும் என்றால் முதலில் நீ என் பரிசுத்தத்தை ஏற்றுவாள். உன்னால் ஏற்படும் ஒளி அவரை மீட்டெடுக்குமாறு கட்டாயப்படுத்தும். அது உன்னுடைய வார்த்தையால் அல்ல, உன்னுடைய வாழ்வின் தூய்மையால் புத்திசாலித்தனமாய் நடந்து கொள். ஆனால் உன்னுடைய புத்திக்கு நான் வழிகாட்டுவேன். நீ இப்போது ஒரு சோதனைக்குரிய நிலத்தில் இருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உன் சோதனையின் முடிவில் ஒரு தீர்வும் உள்ளது. நீ போகும் ஒவ்வொரு பாதையும் என்னால் ஆய்வு செய்யப்பட்டதுதான். அவற்றில் ஒன்று கூட தவறில்லை. உன் கடந்த காலத்தில் ஏற்பட்ட எவ்வளவோ பிழைகள் இருந்தாலும் நான் அதை பொறுத்து உன்னை நியாயப்படுத்துகிறேன். நீ என்னிடம் திகைக்கின்றாய், ஆனால் உனக்குள்ளேயே என் வல்லமை இருக்கிறது. உன் உள்ளத்தில் என் வாசல் திறந்திருக்கும் வரை உன் வாழ்வில் இருளுக்கு இடமில்லை. நான் உனக்குள் வாழ விரும்புகிறேன். என் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் பதித்து வைத்துக்கொள். உன் கைகள் சோர்ந்திருக்கலாம், ஆனால் நான் உன்னுடைய கரங்களை உயர்த்துகிறேன். உன் கண்கள் கண்ணீரால் நனைந்திருக்கலாம், ஆனால் அந்த கண்ணீரில் என் திருவுருவம் பிரதிபலிக்கிறது. நான் சொல்வது ஒரு முறை என்றால் அதை என் திருவாக்காக நம்பு. நான் கைவிட மாட்டேன். என் அன்பு கடல் போல், அதன் ஆழத்தையும் அகலத்தையும் புரிந்து கொள்ள இயலாது. நீ என்னிடம் நெருங்கிய அளவிற்கு நான் உனக்குள் ஆழமாக நிறைந்து உன்னை புனிதப்படுத்துகிறேன். உன் வீட்டில் ஒவ்வொரு சுவரிலும் என் ஆசீர்வாதத்தின் அடையாளங்களை நீ காணப்போகிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு சுவாசமும் எனது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படப் போகிறது.